எல்லோருக்கும் வணக்கம். உடல் வலி, கை கால் வலி, மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், உடல் சோர்வு, இது எல்லாத்துக்கும் ஒரே மருந்து இந்த செடியில் இருக்குங்க. இந்த செடியே தாங்க நமக்கு மருந்து. இந்த செடியை வாரம் ஒரு முறை நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு எல்லா விதமான வலிகளும் பறந்து போயிடுங்க. அது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா பிரண்டை செடி தாங்க. இதை வஜ்ரவல்லி செடின்னு கூட சொல்லுவாங்க. என்கிட்ட ரெண்டு விதமான பிரண்டை செடி இருக்குது. உருட்டை பிரண்டையும் இந்த சதுர பிரண்டையும் இருக்குங்க. இதை நம்ம பெரிய தொட்டிலெல்லாம் வளர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு சின்ன சின்ன டப்பாவில் கூட மண்ணை நிரப்பி இதோட ஒரு பகுதியை உடச்சி வச்சோம்னா அது வேர் வந்து அழகாக செடி உருவாயிடுங்க. இது வேர்லேருந்து இலை, தண்டு இது எல்லாமே நமக்கு மருத்துவ குணமுள்ள பகுதி தான். இதில் ஒரு காயும் காய்க்கும். அந்த காயும் நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு பகுதி தான். இதில் எல்லாமே நம்ம சாப்பிடலாங்க. நமக்கு எல்லா விதமான வலிகளும் இதை சாப்பிடும்போது நமக்கு சரியாயிடும். வாரம் ஒரு முறை கண்டிப்பாக இந்த பிரண்டையை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தால் நமக்கு உடல் சோர்வும் இருக்காது, கை கால் வலியும் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இந்த செடியை எல்லாரும் மாடியில் கண்டிப்பாக வளருங்க. இது பார்த்திங்கன்னா இதில் ஒரு பழம் வரும். அது வரும்போது பார்த்திங்கன்னா அந்த காய் வந்து பச்சை கலரில் காய்க்கும். கொஞ்ச நாள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா சிகப்பாக அழகாக வந்துடும். அது உள்ளே இருக்க சதை பகுதி பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் அப்படியே அழகாக ஜெல்லி மாதிரி நல்லா வெள்ளையாக இருக்கும். இது இனிப்பாகவும் இருக்காது, கசப்பாகவும் இருக்காது, புளிப்பாகவும் இருக்காது. அது ஒரு மாதிரி சல்லுன்னு தான் இருக்கும். ஆனால் சாப்பிட நல்லாவும் இருக்கும். அதில் விதை பார்த்திங்கன்னா ஒரு மிளகு சைஸுக்கு வருங்க. பார்க்க அப்படியே மிளகு மாதிரியே தான் இருக்கும். இந்த விதையை காய வச்சு போட்டால் வருமானு தெரியல. ஆனால் இந்த தடவை நான் கண்டிப்பாக அதை காய வச்சு செடி வளருதான்னு பார்க்க போகிறேன். எனக்கு பெரிய செடியில் அந்த விதை வரலைங்க. இந்த மாதிரி சின்ன தொட்டியில் தான் அந்த மாதிரி பழம் வந்து எனக்கு பழுத்திருக்கு. இது பார்த்திங்கன்னா உருட்டை பிரண்டை, உருட்டையாக இருக்கும். அந்த தண்டு பகுதி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு அழகாக ஒரு கொம்பு சைஸில் வரும். இலை பார்த்திங்கன்னா இந்த கோவக்காய் இலைகள் மாதிரி இருக்குங்க. இதோட இலைகள் நம்ம கோவக்காய் செடி வச்சுருந்தோன்னா அதோட இலைகள் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இது இருக்கும். சதுர பிரண்டையோட இலை பார்த்திங்கன்னா ஹார்டின் ஷேப்பில் வரும். அதோட இலைகள் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். இதோட இலைகள் முழுமையாகவே வேறு மாதிரி இருக்கும். இந்த உருட்டை பிரண்டையும் முழுமையான ஒரு மருத்துவ குணமுள்ள செடி தான். இதுவும் நம்ம தண்டு, இலை, வேர் எல்லாமே மருத்துவ குணமுள்ள பகுதி தான். நம்ம இதை வாரம் ஒரு முறை துவையிலோ இல்லைன்னா தோசையிலோ நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு எல்லா விதமான வலிகள் குணமாகும். இந்த செடியில் பிஞ்சு பகுதிகளாக பார்த்து உடச்சி எடுத்து அதில் நார் வரும். அந்த நாரை நம்ம உரித்து எடுத்துடணும். உரித்து எடுக்கும்போது நமக்கு கை கொஞ்சம் ஒரு மாதிரி சொன சொனன்னு குத்தும். அதனால் நமக்கு கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அந்த மாதிரி உரித்து எடுத்துட்டு நம்ம அதை துவையலாக இல்லைன்னா தோசையில் சேர்த்து சாப்பிட்டுட்டே வந்திங்கன்னா உங்களுக்கு வலிகள் குணமாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.